ஐயம்பேட்டை அருகே சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் சுல்லான் ஆற்றை சூழ்ந்து கிடக்கும் வெங்காய தாமரை செடிகள் ஆயிரத்திற்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் சாகுபடி செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும் அபாயம். வேதனையில் விவசாயிகள். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை அருகே அமைந்துள்ள அகரமாங்குடி, புரசக்குடி, வேப்பங்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் விவசாயிகள் விவசாய பணிகள் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு மேட்டூர் மற்றும் கல்லணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் பல்வேறு பகுதிகளை வந்தடைந்தது. இந்நிலையில் அகரமாங்குடி, புரசக்குடி, வேம்பக்குடி உள்ளிட்ட சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு பொய்கை என்கின்ற சுல்லான் ஆற்றில் வெங்காய தாமரை செடிகள் சூழ்ந்து காணப்படுகின்றன. ஆற்றிற்கு தண்ணீர் வந்து சில தினங்கள் ஆன நிலையில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களில் சாகுபடி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தும் விவசாயிகள் தொடர்ந்து விவசாயம் செய்வதற்கு ஏதுவாகவும் விவசாய நிலங்களை பாதுகாக்கவும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு முக்கிய ஆறாக அமைந்துள்ள பாசன மற்றும் வடிகால் ஆறான பொய்கை என்கின்ற சுல்லான் ஆற்றை உடனடியாக தூர்வார வேண்டும் என வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.